காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
முட்டாளே, முட்டாளே.
முட்டாளே, முட்டாளே.
தமிழக முதல்வர் முட்டாளே.
முட்டாளே.
முட்டாளப்பா முட்டாளே.
முட்டாளப்பா முட்டாளே.
ஸ்டாலின் இப்போ முட்டாளே.
ஸ்டாலின் இப்போ முட்டாளே.
பையன், முட்டாள் பையன்.
முட்டாள் பையன், முட்டாள் பையன்.
ஸ்டாலின் இப்போ முட்டாள் பையன்.
ஸ்டாலின் இப்போ முட்டாள் பையன்.
LIC
LIC ஐட்டுதா.
இந்து முன்னணியை வைத்துதான்.
இந்து முன்னணியை வைத்துதா.
LIC ஐட்டுதான்.
LIC ஐட்டுதா.
இந்து முன்னணியை வைத்துதான்.
கும்தலக்கடி கும்மாவா.
இந்து முன்னணினா சும்மாவா?
சும்மாவா?
அட போடா மடையா.
அட போடா மடையா.
முருகனுக்கே தடையா.
முருகனுக்கே தடையா.
தலைக்கடி சும்மாவா?
கும்தலக்கடி கும்மாவா.
முருகன் என்ன சும்மாவா?
முருகன் என்ன சும்மாவா?
முருகன் என்ன சும்மாவா?
முருகன் என்ன சும்மாவா?
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
முட்டாளே, முட்டாளே.
முட்டாளே, முட்டாளே.
தமிழக முதல்வர் முட்டாளே.
முட்டாளே.
முட்டாளப்பா முட்டாளே.
முட்டாளப்பா முட்டாளே.
ஸ்டாலின் இப்போ முட்டாளே.
ஸ்டாலின் இப்போ முட்டாளே.
தத்தி தத்தி தத்திதான்.
இப்படி சைடா உட்காருங்க.
தத்தி தத்தி தத்திதான்.
தத்தி தத்தி தத்திதா.
முட்டாள் பையன், முட்டாள் பையன்.
முட்டாள் பையன், முட்டாள் பையன்.
ஸ்டாலின் இப்போ முட்டாள் பையன்.
ஸ்டாலின் இப்போ முட்டாள் பையன்.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
மு.க. ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
மு.க. ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
பாரத் மாதா கி. முருகர் என்ன சும்மாவா?
முருகர் என்ன சும்மாவா?
தள்ளக்கடி கும்மாவா?
கும்தலக்கடி கும்மாவா?
முருகர் என்ன சும்மாவா?
முருகர் என்ன சும்மாவா?
அட போடா மடையா.
அட போடா மடையா.
தீபத்துக்கு தடையா.
தீபத்துக்கு தடையா.
அட போடா மடையா.
அட போடா மடையா.
தீபத்துக்கு தடையா.
தீபத்துக்கு தடையா.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
காவிரி தென்பெண்ணை பாலாறு.
ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
ஸ்டாலின் மண்ணில கோளாறு.
LIC
LIC ஐட்டுதா.
இந்து முன்னணியை வைத்துதான்.
இந்து முன்னணியை வைத்துதா.
LIC ஐட்டுதான்.
LIC ஐட்டுதா.
இந்து முன்னணியை வைத்துதான்.
இந்து முன்னணியை வைத்துதா.
Rupees received on
LIC.